ஏன்டி இப்படி பண்ற நீ? வாங்க.
ஏங்க ஏங்க அப்படி கத்திட்டு இருக்கிறீங்க சாயந்தர நேரத்துல? யாராவது அக்கம் பக்கத்துல பார்த்து தொலைய போறாங்க. உங்களோட எனக்கு பெரிய வேதனையா போச்சு.
இங்க பாரு, நான் கிளி பிடிக்க சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், ஆனா நீ கேட்க மாட்டேங்கிற. நீ அவன் கஷ்டத்தை சூழ்நிலை புரிஞ்சுக்கிறியா இல்லையா? நீ வேற வழி இல்லாம தான் அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க அவங்க.
இப்ப என்ன பண்ணணுங்கிறீங்க?
இங்க பாரு, நான் உங்ககிட்ட வாக்கு கொடுத்துட்டேன், நகையை கழட்டு அடகு வைக்கணும்.
அப்ப என்னை பத்தி உங்களுக்கு கவலையே இல்ல, உங்க வாக்குதான் உங்களுக்கு பெருசா போச்சு. இங்க பாருங்க, வாங்கி 3 நாள் கூட ஆகலங்க, எப்படிங்க உங்களுக்கு கலட்ட மனசு வருது? ஏங்க உங்களுக்கு எப்படிதான் மனசு வருதோங்க. இந்தாங்க, எனக்கு வேணாம், உங்களுக்கு உங்க வாக்கு உங்க சந்தோஷம் தானே முக்கியம். இந்தாங்க போங்க, போய் உங்க வாக்க காப்பாத்துங்க. போய் என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க. இதுக்குதான் எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ஓசி அரிசி உலைக்கு ஆகாதுடின்னு. 10-15 நகை வச்சிருக்கிறவர்கள்ட்ட ஓசி வாங்கியிருந்தா 10 நாளைக்கு போட்டுக்கடின்னு பக்குவமா விட்டு இருப்பா. ஒத்த நகை வச்சிருக்கிற ஓட்ட சிறுக்கிட்ட வாங்க போய் தான் உடனே ஆளை விட்டுட்டா. இருடி இரு, உன் கண்ணு முன்னாடி இந்த ஏரியாவில எவளையாவது தேடி கண்டுபிடிச்சு அவகிட்ட நகைய வாங்கி நான் போட்டு அலப்பு அலப்புன்னு அலப்பல என் பேரு அலப்பி அண்ணம்மா இல்ல.